வணக்கம் Kerala lottery guessing நண்பா. இன்னைக்கு நம்ம கொடுத்ததில் நல்ல வின்னிங் ஒன்று இருக்குது நண்பா. நண்பா, இன்னைக்கு நம்ம கொடுத்ததில் 570, 520 எல்லாம் கொடுத்துருந்தோம் நண்பா. பட் இந்த ஒரு நம்பரில் 3 டிஜிட் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நண்பா, ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம கொடுத்த நம்பர் ஏசியில் நல்லா பாஸ் ஆகிருக்கு நண்பா. ஸோ வாங்க இன்னைக்கான கெஸிங் பார்த்துடலாம். சாரி, நாளைக்கான கெஸிங் பார்த்துடலாம் நண்பா. 24, இங்கே 24, ஒரு நாள் விட்டு இங்கே 24 நண்பா. ஸோ அதே மாதிரி இங்கே 57, ஏசி 57. ஸோ இன்னைக்கு 57ன்னு வரணும்னு கொடுத்தோம் நண்பா, வரல. அதே மாதிரி ஒரு நாள் விட்டு 57 இங்கே வர வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ அதை கணக்கு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க நண்பா, 51, 51. அதே மாதிரி இங்கே 51ன்னு வரவும் வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ இதுக்கு இதுவும் மைண்டில் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க நண்பா, இங்கே 15, இங்கே 51. ஸோ இங்கே முதல் நாள் 5 மட்டும் வச்சுட்டு அடுத்த நாள் இங்கே 51ன்னு கொண்டு வந்திருக்கான். அந்த ஒன்றுக்கு இன்னொரு ஒன்று கணக்கு வைக்கணுன்ட்டு இங்கே பாருங்க நண்பா, மறுபடியும் 51ன்னே வச்சுருக்கான். ஸோ நமக்கு 57ம் வரணும், 51ம் வரணும் நண்பா. இன்னொரு கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னா பாருங்க நண்பா, இங்கே 4, ஸோ இங்கே 4, 4க்கு 4 நிறுத்தினா இங்கே ஒரு 4 வரணும் நண்பா. ஸோ 4க்கு 4 நிறுத்தினா டபுள்ஸில் தான் வரணும். பட் ஆனால் இப்போ சிங்கிளாகவே தான் ஆடிட்டு இருக்கா நண்பா. ஸோ நமக்கு ஏ போர்டுக்கு ஒரு 4 இல்லை 9 வரணும் நண்பா. ஸோ அதுவும் கணக்கில் வச்சுக்கலாம்.
பாருங்க நண்பா, இந்த கிராஸில் ஏசி 75, ஏபி 75. ஸோ இப்போ பிசி 75ன்னு ஒரு நண்பா. இந்த கணக்கு பிரகாரம் பார்க்கலாம். ஸோ அடுத்தது வீக்லி சார்ட்டில் பார்த்தலாம் நண்பா. நண்பா இப்போது சி போர்டுக்கு என்ன நம்பர்னு பார்த்துலாம் நண்பா. பாருங்க, 9க்கு 4. ஸோ 9க்கு 4. அதே மாதிரி பாருங்க, 9க்கு 4. ஸோ 9க்கு 4. அதே பிரகாரம் பாருங்க, 9க்கு 4. பாருங்க, 4க்கு 9. அதே மாதிரி 9க்கு 4. ஸோ 9க்கு 4ன்னு ஃபுல்லாக ஆடி இருக்காங்களா, இந்த இடத்துக்கு 9க்கு 4. ஸோ நாளைக்கு சி போர்டுக்கு பார்த்தோம்னா நண்பா, 9க்கு 4 நண்பா. சி போர்டு 4 கணக்கு வச்சுக்கோங்க நண்பா. ஏபிபிசிஎஸ்சிக்கு நண்பா, இதில் 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் ஒத்து வந்தால் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. 3 டிஜிட்டுக்கு 751, 571, 574, 451. ஸோ ஆல் போர்டுக்கு 4 கன்ஃபார்மாக இருக்குது நண்பா. என் கணக்கு பிரகாரம் சி போர்டுக்கு தான் வரணும். உங்கள் கணக்கில் ஒத்து வந்தாக்கா மேட்ச் பண்ணி பாருங்கள். ஓகே நண்பா, நன்றி, வணக்கம். ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.